நீங்க எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எக்ஸாமை ஃபேஸ் பண்ண பயமா இருக்கா? இந்த வீடியோவை நீங்க பார்க்குற இந்த நிமிஷத்திலேயே உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு அற்புத மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். எல்லாருக்குமே பிரபஞ்சத்தோட ஆற்றலை பத்தியும் பிரபஞ்சத்தோட சக்தியை பத்தியும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த சக்தியை நாம உணர உணர பிரபஞ்சம் நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளோட மனசுல இருக்கிற எண்ணங்களை நிறைவேற்றி உங்க பயங்களை மாற்றி நிம்மதியை தர ரெடியா இருக்கு. இப்போ ஒரு தனிமையான இடத்துல போய் உக்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க. இப்போ உங்களுக்கு எல்லா பாடத்திலையும் 100% மார்க் கிடைச்சது போல மனசுல நினைக்க ஆரம்பிங்க. இந்த நேரத்துல நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமா பிரபஞ்சம் உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தோட ஆற்றலை பெறக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போறேன். நீங்களும் என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இந்த உறுதிமொழிகள் உங்க மனசுல நேர்மறையான அலைகளை உருவாக்க ஆரம்பிக்கும். உங்க எண்ணங்களை 100% மாற்றி உங்களை வெற்றி பெற வைக்கிற சக்தி இதுக்கு இருக்கு. ஸோ வீடியோவை ஃபுல்லா பார்த்து நீங்க விரும்பின மார்க்ஸை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள ஆரம்பிங்க. Let's begin. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. நான் மிகவும் புத்திசாலி. நான் வெற்றி பெற விரும்புகின்றேன். நான் அனைத்து பாடங்களையும் எளிதாக புரிந்து கொள்கின்றேன். நான் படிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ளேன். நான் முழு கவனத்துடன் படிக்கின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என்னுள் பாய்கின்றது. என்னுடைய நினைவாற்றலை பிரபஞ்சம் அதிகரிக்கின்றது. என் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கின்றது. நான் படிக்கும் ஒவ்வொரு பாடங்களும் என் மனதில் பதியப்படுகின்றன. நான் பிரபஞ்ச துணையோடு தேர்வை எழுதுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் எனது மூளையின் சக்தியை அதிகரிக்கின்றது. எனது நினைவாற்றல் நாளுக்கு நாள் மேம்பட்டு கொண்டே இருக்கின்றது. நான் அனைத்தையும் எளிதாக கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவன். நான் மனதளவில் சமநிலையுடன் இருக்கின்றேன். பிரபஞ்சத்தின் சக்தியால் உற்சாகமாக படிக்கின்றேன்.
நான் தினமும் அறிவை வளர்த்துக் கொள்கின்றேன். என் சிந்தனைகள் தெளிவாக இருக்கின்றன. நான் ஒரு வெற்றிகரமான மாணவன். நான் ஒரு வெற்றிகரமான மாணவி. என் திறமைகளை பிரபஞ்சம் கூர்மையாக்குகின்றது. நான் மிகவும் தன்னம்பிக்கையுடன் இருக்கின்றேன். நான் எந்த சூழ்நிலையிலும் தேர்வை நிதானமாக எழுதுவேன். நான் படித்த அனைத்தையும் பிரபஞ்சம் தேவையான நேரத்தில் எனக்கு நினைவுபடுத்துகின்றது. நிச்சயமாக என்னால் முழு மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்ள முடியும். நான் தேர்வில் சிறப்பாக செயல்படுவேன். பிரபஞ்ச ஆற்றல் எனக்கு சரியான பதில்களை நினைவூட்டுகிறது. நான் எந்த தடைகளையும் கடந்து செல்லும் திறன் கொண்டவன். பிரபஞ்ச சக்தியின் துணையோடு 100% மதிப்பெண்களை பெற்றுக்கொள்கின்றேன். தேர்வை எந்த பதற்றமுமின்றி எழுதுகின்றேன். பிரபஞ்சம் எனக்கு அனைத்து விடைகளையும் தருகின்றது. தேர்வை என்னால் வெற்றிகரமாக எழுத முடிகின்றது. என் எண்ணங்கள் வெற்றியை நோக்கியே செல்கின்றன. பிரபஞ்ச சக்தி என் நம்பிக்கையை அதிகரிக்கிறது. நான் படிக்கும் போது பிரபஞ்ச ஆற்றலை உணர்கின்றேன். எனது வெற்றியை பிரபஞ்சம் உறுதியாக்கிவிட்டது. எனது நினைவாற்றல் மிக சிறப்பாக இயங்குகிறது. நான் வெற்றி பெறுவதை உணர்கின்றேன். நான் வெற்றி பெற்றுவிட்டேன். நான் 100% மதிப்பெண் பெறுவதற்காக பிரபஞ்சம் போராடுகின்றது. நான் பிரபஞ்ச சக்தியால் வழிநடத்தப்படுகின்றேன். வெற்றிக்கான சக்தி என்னுள் பாய்கின்றது. என் எண்ணங்கள் பதிலளிக்கின்றன. பிரபஞ்ச சக்தி எனக்கு ஒவ்வொரு விடைகளையும் தெளிவாக தருகின்றது. பிரபஞ்சம் என் ஆழ்மனதை வெற்றியால் நிரப்புகின்றது. பிரபஞ்சம் என் ஆழ்மனதை வெற்றியால் நிரப்புகின்றது. நான் முதல் மதிப்பெண் பெறும் ஆற்றல் கொண்டவன். பிரபஞ்சம் என்னை உயர்த்துகின்றது.
நான் நினைப்பதை பிரபஞ்சம் நிறைவேற்றுகின்றது. பிரபஞ்ச சக்தி முழு பலனை தருகின்றது. நான் நேர்மறை சக்தியால் சூழ்ந்துள்ளேன். பிரபஞ்சம் எனக்கு மிகப்பெரிய வெற்றியை தருகின்றது. பிரபஞ்ச சக்தி என் வாழ்வை ஒளிமயமாக்குகின்றது. நான் கேட்பதை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. நான் இன்று மிகப்பெரிய வெற்றிக்கான பிரபஞ்ச ஆற்றலை உணர்கின்றேன். தேர்வின் நேரத்தை சரியாக பயன்படுத்தும் சக்தி என்னிடம் உள்ளது. என் பதற்றங்களும் பயங்களும் இப்போதே மறைகின்றன. தேர்வெழுத நான் தயாராகின்றேன். நான் என் முழு ஆற்றலையும் பயன்படுத்துகின்றேன். எல்லா பாடங்களிலும் முதல் மதிப்பெண்களை பெறுகின்றேன். கல்வியில் நான் தலை சிறந்தவனாக இருக்கின்றேன். நான் செல்லும் இடமெல்லாம் பிரபஞ்ச துணை எனக்கு இருக்கின்றது. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். தேர்வில் என்னை வெற்றி பெற செய்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அனைத்து விடைகளையும் சொல்லித் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது பதட்டங்களையும் பயங்களையும் மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு முதல் மதிப்பெண் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நேசிக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. நீங்க இப்பவே பிரபஞ்ச சக்தியோட சேர்ந்து உங்க வெற்றியை உறுதிப்படுத்திட்டீங்க. இந்த உறுதிமொழிகளை டெய்லி கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா உங்க மனசு, உங்க வாழ்க்கை, உங்க பயணம் எல்லாத்துலயுமே ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்களோட வெற்றியை நிஜமாக்க மறுபடியும் மறுபடியும் இதை கேட்டு என் கூடவே சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை உங்க வாழ்க்கையில இப்பவே ஆக்டிவேட் பண்ண கமெண்ட் பாக்ஸ்ல 100% மதிப்பெண் நான் பெற்றுவிட்டேன் அப்படின்னு எழுதி உங்க எண்ணங்களை பிரபஞ்சத்துக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க நினைத்த விஷயம் உங்க வாழ்க்கையில இப்பவே நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. பிரபஞ்சம் உங்களை வழி நடத்த ஆரம்பிக்குது. நன்றி.